ஹஜ்ஜி செய்யும் முறை: இஹ்ராம் கட்டுதல், தவாஃபுல் குதூம் 7 சுற்று சுத்துதல், ஸஃபா மர்வாவில் சஈ செய்தல், பிறை 8இல் மினா செல்லுதல், பிறை 9 காலை சூரியன் உதித்த பிறகு அரஃபா செல்லுதல், பிறை 10 பகலில் ஜம்ரத்துல் அகபாவில் மட்டும் கல் எறிதல், பிறை 10 இரவில் முஸ்தலிஃபாவில் தங்குதல், பிறை குர்பானி கொடுத்தல், தலை முடி வெட்டுதல், பிறை 11, 12, 13 சூரியன் உச்சி சாய்ந்த பிறகு 3 ஜம்ரத்துல் கல் எறிதல், பிறகு ஊர் போய் சேர்தல்.
அல்லாஹ்வின் அர்ஷி நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத நாள்ல அல்லாஹ் வந்து 7 கூட்டத்தாருக்கு மட்டும் நிழல் கொடுக்குறான். நீதியான.